ரிலேஷன்ஷிப்ல டெல் மீ, அவர் யார் இவர் யார்? நான் உனக்கு ஃப்ரெண்டுக்கு மேல ஆனா ஹஸ்பண்டுக்கு கீழே, அப்படியா? நான் உனக்கு ஃப்ரெண்டுக்கு மேல ஆனா ஒய்ஃப் கிடையாது, அப்படியா? அப்ப யார் நீ? பார்ட்னர். பார்ட்னர்னா என்ன? பார்ட்னர்ஷிப் ஆக்ட் படி வருவியா நீ? கிடையாது. அப்ப what is the உங்க உறவுனுடைய வரைமுறை என்ன? வரைமுறை அற்றதுதான் உன்னுடைய உறவுன்னு சொன்னாக்க அதுல எழக்கூடிய பிரச்சனைகளை வரைமுறைக்கு உட்பட்ட சட்டத்துக்குள்ள நீ எப்படி தேடுவ? உனக்குன்னு உட்காந்து வரைமுறை இல்லாத நான் ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு இருப்பேன், அதுக்குன்னு நான் ஒரு தனியாக ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணிட்டு அதுக்கு நான் என் நேரத்தை செலவு பண்ணிட்டு இருப்பேன். நான் பாட்டுக்கு நினைச்சா அவங்க கூட இருப்பேன், நான் பாட்டுக்கு நினைச்சா போயிருவேன். எனக்கு நான் எதுக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டியதில்லை, எதுக்குமே போக வேண்டியதில்லை. நான் ஆரம்பிச்சுது இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப். ஆனா இது இப்ப எங்க வந்திருக்குது? லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க கூட மெயின்டெனன்ஸ் கேட்கலாம், லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க கூட பிரச்சனை வந்தா அப்ப திருமணம் என்பதன் மூலமா வந்த உறவுல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல.